ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீரா சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சாந்தி முகூர்த்தம் முடிஞ்சதுமே அடுத்த நாள் காலையில் வீரா வாராங்க. இப்போ வள்ளி கேட்குறாங்க, என்ன வீரா சந்தோஷமா இருந்தே அப்படிங்கும்போது, ஆமாம் வள்ளியம்மா ரொம்ப சந்தோஷமா இருந்தேன் அப்படின்னு வீராவும் வெக்கப்பட்டுட்டே சொல்கிறாங்க. இது கண்மணி பார்த்துட்டு ரொம்பவே கோவப்பட்டுட்டு அங்கேருந்து போகிறாங்க. அப்போ கண்மணி அங்கே நிற்கிறத பார்த்துட்டு வீரா சொல்கிறாங்க, என் புருஷன் நல்லா தூங்கிட்டு இருக்கிறாரு, அவருக்கு நான் காஃபி போடணும், அதனால தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து கிச்சனுக்குள்ளே வராங்க. இதை பார்த்துட்டு கண்மணியும் பாக்கியம் வந்து ரொம்பவே கோவத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. இவ புருஷனுக்கு காஃபி போட்டு எடுத்துட்டு போக போறாளாக்கும், இவளை கிச்சனுக்குள்ள விட்டா தானே இவ காப்பி போடுவா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கண்மணி பார்த்தோம்னா அவங்க வந்து சமையல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்ப வீரா அங்க வராங்க. கொஞ்சம் தள்ளிக்க கண்மணி, நான் வந்து என்னுடைய புருஷனுக்கு வந்து நான் காப்பி போடணும் அப்படிங்கும்போது, மாமா தான் உன்னை கிச்சனுக்குள்ள எல்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காருல, அப்புறம் அதுக்காக நீ வந்து அப்படிங்கும்போது அவர் அப்படிதான் சொல்லிட்டு இருப்பாரு, நீ தள்ளுறியா அப்படிங்கவும் அதெல்லாம் தள்ள முடியாது, இங்க ரெண்டு அடுப்புலையும் வேலை இருக்குது அப்படிங்கும்போது, எங்க ஒரு அடுப்புல தானே வேலை செஞ்சுட்டு இருக்கிற, இன்னொன்று வந்து ஃப்ரீயா தானே இருந்துட்டு இருக்கு அப்படிங்கும்போது உடனே பார்த்தோம்னா கண்மணி அதில் ஒரு குக்கரை கொண்டு வைக்கிறாங்க. வெறும் குக்கரை வச்சு நீ என்ன பண்ண போற, நீ தள்ளிக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பால் எடுத்து அவங்க காய்ச்சிட்டு இருக்கிறாங்க. என்னுடைய புருஷனுக்கு என் கையால் நான் சூப்பராக காப்பி போட்டு எடுத்துட்டு போக போறேன் அப்படின்னு வீரா வந்து காப்பி போட்டுட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு கண்மணி வந்து ரொம்பவே ஆத்திரத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. காப்பி எடுத்து எடுத்துட்டு வந்து மாறன் கையில கொண்டு கொடுக்குறாங்க. இப்போ வள்ளியம்மா கேட்குறாங்க, என்ன வீரா காப்பிலாம் போட்டுட்டே அப்படிங்கும்போது, ஆமா என் கையால என் புருஷனுக்கு காப்பி போட்டு எடுத்துட்டு வந்திருக்கிறேன், மாறா நீ குடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு அப்படிங்கவும் அப்போ வந்து வள்ளி சொல்றாங்க, பாத்தியா மாறா வீரா எந்த அளவுக்கு உன் மேல பாசம் வச்சிருக்கிறான்னு அப்படின்னு சொல்லவும் அப்ப மாறன் நினைக்கிறாங்க, ஆமா அவ பாசத்தை தான் நேத்திக்கு நான் பார்த்தேனே, அவ வந்து மாறவே இல்லை, வெளியே தான் இப்படிலாம் நடிச்சுக்கிட்டு இருக்கிறா, என்னுடைய சுகத்தை நான் யாருக்கிட்ட போய் சொல்றது அப்படின்னு மாறன் வந்து மனசுல நினைச்சிட்டு இருக்கிறாங்க. காப்பி எப்படி இருக்குன்னு சொல்லுடா அப்படிங்கும்போது காப்பி குடிச்சிட்டு ஆ நல்லா தான் இருக்குது அப்படின்னு மாறா சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரி சரி என் புருஷனுக்கு என் கையால் அடுத்து டிஃபன் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீரா போகவும் அப்ப கண்மணி சொல்றாங்க, இவ என்ன இந்த மாதிரிக்கெல்லாம் அட்டூழியம் பண்ணிட்டு கிடக்குறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்துட்டு இருக்கும்போது ரெண்டு அடுப்புலையும் வந்து அவங்க சமையல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. என்னது காலையிலயாவது ஒரு அடுப்புல தான் சமையல் பண்ணிட்டு இருந்தேன், இப்ப ரெண்டு அடுப்புலையும் சமையல் பண்ணணும்னா அப்புறம் நான் என்ன பண்றதுக்கு அப்படிங்கவும், இங்க பாரு என் புருஷனுக்காக நான் ஆசை ஆசையா சமையல் பண்ணிட்டு இருக்கிறேன், வேணும்னா சொல்லு உனக்கு சேர்த்து நான் பண்ணி தரேன் அப்படிங்கும்போது, என்னது உன் கையால நான் சாப்பிடுறதுக்கு அப்படின்னு வந்து கண்மணி சொல்லவும் அப்ப பாக்கியம் கேக்குறாங்க, ஏ வீரா நீ பண்றதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லா இல்ல, சொல்ல பண்ணக்கி நேத்துக்கே உன் மாமனார் வந்து உன்னை வீட்டை விட்டு ஒதுக்கி வச்சிருக்கதா சொன்னாரு, ஆனா நீ என்னன்னா அந்த மாதிரிலாம் சமையல் பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்கவும், என்னத்த நீங்களும் இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு சேர்த்து என்ன சமையல் பண்ணி தர அப்படிங்கும்போது, என்னது எனக்கு சேர்த்து சமையல் பண்ணி தர போறியா, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் அப்படிங்கிறாங்க. அப்ப ராமச்சந்திரன் வந்து வீரா சமையல் பண்ணிட்டு இருக்கிறத அவங்க பார்த்துட்டு போறாங்க. பார்த்ததுமே வள்ளிக்கிட்ட சொல்றாங்க, வீரா எதுக்காக வந்து இங்க கிச்சன்ல சமையல் பண்ணிட்டு இருக்கிறா, அவளை தான் இந்த வீட்டை விட்டு நான் ஒதுக்கி வச்சிருக்கிறோம்ல, அவ ரூமோட அவ இருக்க வேண்டியதுன்னு அப்படிங்கப்போ உடனே வந்து வள்ளி வராங்க. வீரா உன்னை வந்து அண்ணன் கூப்பிடுறாரு வீரா அப்படிங்கப்போ, எதுக்கு வள்ளியம்மா நான் வர சமையல் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படிங்கும்போது, அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம் நீ வா அப்படின்னு சொல்லவும் இப்ப வீராவும் அங்கிருந்து போறாங்க. அப்ப ராமச்சந்திரன் கிட்ட எதுக்கு மாமா என்ன கூப்பிட்டீங்க அப்படின்னு வீரா கேட்கும்போது, நேத்தைக்கு தான் நான் வந்து இந்த வீட்டை விட்டு ஒதுக்கி வச்சிருக்கேன்னு சொன்னோம்ல, அதுக்கு வந்து எல்லா காரணம் தான் உண்டு அப்படிங்கிறாங்க. நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல அப்படிங்கும்போது, வீட்டை விட்டு ஒதுக்கி வச்சிருக்கிறோம்னா கிச்சனுக்குள்ளே வரக்கூடாதுன்னு அர்த்தம் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே வீரா சொல்றாங்க, ஒரு குடும்பம் ஒத்துமையா இருக்கணும்னா பூஜை ரூமும் சமையல் அறையும் வந்து தனித்தனியாவே இருக்கக்கூடாது, என்ன பிரச்சனை நடந்தாலும் சரி, அது ஒன்றா இருந்தால் மட்டும்தான் அந்த குடும்பம் என்றைக்குமே உடையாம இருக்கும். நீங்கள் இந்த மாதிரிக்கெல்லாம் பேசிட்டு இருக்கிறீங்க, நாங்கள் என்றைக்குமே வந்து எங்கிட்ட பேசாமல் இருந்துடுவீங்களா, இல்லைன்னா மாறனா உங்கள் மகன் இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் ஒத்துப்பீங்களா என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் என்னதான் இப்போ எங்கள் மேலே கோபமாக இருக்கலாம், ஆனால் என்றைக்குமே நீங்கள் இப்படி இருந்திருக்க மாட்டீங்களா? அப்போ நாளைக்கு நீங்கள் யோசனை பண்ணும்போது இதெல்லாம் தப்புன்னு உங்களுக்கு புரிய வரும். அது அப்படி நடந்துடக்கூடாது. அதுக்காக தான் நான் வந்து இன்னைக்கு சொல்கிறேன், பூஜை ரூமும் சமையலறையும் வந்து தனித்தனியாகவே இருக்கக்கூடாது. என்னைக்கு ஒத்துமையாக இருந்தால் தான் அந்த குடும்பம் ஒன்று சேரும். இந்த குடும்பம் உடஞ்சிருச்சுன்னா உங்களால் அதை பொறுத்திருக்க முடியுமா அப்படின்னு சொல்லவும் ராமச்சந்திரன் வந்து எதுவுமே பேசாம அமைதியாக இருந்துட்டு இருக்கிறாங்க. இதை எல்லாத்தையும் கண்மணியும் அவங்க அத்தையும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து பாக்கியம் சொல்றாங்க, என்னடி இவ பேசிட்டு இருக்கிறா, உங்க மாமனார் பேசாம அமைதியா இருந்துட்டு இருக்கிறாரு அப்படிங்கும்போது அதுதானே எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு கண்மணி சொல்லவும் அப்ப ராமச்சந்திரனோட ஃப்ரெண்டு வராங்க. அவங்கள பார்த்ததுமே ராமச்சந்திரன் வாடா, உன்னை பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லவும், ஆமா நீ தான் என் வீட்டுக்கு வர மாட்டேன், நான் தான் அதனாலதான் உன் வீட்டுக்கு வந்தேன் அப்படிங்கிறாங்க. நான் அந்த ஊர்லயே இல்லை, நான் வெளியூருக்கு போயிட்டேன், அதனாலதான் ரொம்ப நாள் ஆயிப்போச்சு உன்னை பார்க்கலாம்னு சொல்லிட்டு வந்தேன் அப்படிங்கிறாங்க. அப்ப ராமச்சந்திரன் கிட்ட அவங்க ஃப்ரெண்டு கேட்குறாங்க, இந்த பொண்ணு யாருடா நான் பார்த்ததே கிடையாது அப்படின்னு சொல்லும் போது அப்ப ராமச்சந்திரன் வந்து என்ன சொல்ல போறாரு அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி எல்லாருமே பார்த்துட்டு இருக்கிறாங்க. என்னடா நான் கேட்டுக்கிட்டே இருக்கிறேன், எதுவுமே பேசாம அமைதியா இருந்துட்டு இருக்கிறேன் அப்படிங்கும்போது அப்ப ராமச்சந்திரன் சொல்றாங்க, இது என் சின்ன மருமக வீரா பேரு அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே வந்து கண்மணியும் பாக்கியமும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னடி உன் மாமனார் இவ்வளவு சின்ன மருமகன் சொல்லி அறிமுகப்படுத்தி வச்சுட்டு இருக்காரு அப்படிங்கும்போது அதுதானே எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு கண்மணி கோவத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப வீரா வந்து ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்ப வள்ளி சொல்றாங்க, பாரு என்னதான் வந்து அவர் உன் மேல கோவச்சுக்கிட்டாலும் தன்னுடைய சின்ன மருமக அப்படின்னு சொல்லி உன்னை அறிமுகப்படுத்தி வைக்கிறார் அப்படின்னு வள்ளி சொல்லவே இதை கேட்டுட்டு வீரா ரொம்பவே சந்தோஷப்படுதாங்க. இந்த மாதிரி இந்த கதையை எடுத்துட்டு போனா ரொம்பவே நல்லா இருக்கும். அடுத்து என்ன நடக்கும் நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.